மோடி மருந்தகம் என்று மக்களால் அழைக்கப்படும் மக்கள் மருந்தகம் விழுப்புரம் மாவட்டத்தின் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
மக்கள் தொகை அதிகம் உள்ள இந்தியாவில் தரமான மருத்துவம் என்பது ஏழை எளிய மக்களுக்கு எட்டாக்கனியாக இருந்தது. இதனை தகர்க்கும் வகையில் பிரதமரால் கொண்டுவரப்பட்ட மருத்துவ திட்டங்களான ஆயுஷ்மான் பாரத் திட்டம், மக்கள் மருந்தகம், பாரம்பரிய மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மக்களால் அன்றாடம் பயன்படுத்தப்படும் மக்கள் மருந்தகம் விழுப்புரம் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அனைத்து வகை நோய்களுக்கும் குறைவான விலையில் தரமான மருந்துகள் இங்கு கிடைக்கிறது. மூத்த குடிமக்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைத்து தரப்பு மக்களும் பயன்படுத்தும் நோய் தடுப்பு மருந்துகளும் நோய் நிவாரண மருந்துகளும் இங்கு கிடைக்கின்றன. குறைந்த விலையில் கிடைப்பதால் மக்கள் மகிழ்ச்சியாக வாங்கி செல்வதாக மக்கள் மருந்தக மருந்தாளர் நந்தினி கூறுகிறார்.
நிறைய டேப்லெட்ஸ் இருக்கு. வெளியே வந்து கஸ்டமர் வந்து ஒரு 3000 ரூபாய்க்கு அந்த மாதிரி டேப்லெட் வாங்கினாங்கன்னா இங்கே வந்து ஒரு 1000 ரூபா 500 ரூபாய்க்குள்ளேயே முடிஞ்சிடும். நிறைய பேர் இங்கே வந்து சொல்றதுன்னா வெளியே அதிகமாக இருக்கு, இங்கே கம்மியாக இருக்குமா, ரொம்ப டேப்லெட்லாம் நிறைய யூஸ் ஆகுது, அதே பவரில் தான் இருக்கு, எல்லாமே நல்லா யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி பேடு வந்து ஒரு பேடு வந்து 1 ரூபா, அதால 10 ரூபாயிலேருந்து 15 ரூபா, 12 ரூபா அந்த மாதிரி 3 ப்ரைஸில் வந்து பேட்ஸ்லாம் இருக்கு. ஒரு பேடோட ரேட் வந்து 1 ரூபா. காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு இந்த மாதிரி நிறைய பேர் வந்து வாங்கி யூஸ் பண்ணுறாங்க.
அன்றாடம் பயன்படுத்தும் மருந்துகள் அதிக விலையில் வாங்கிய நிலை தற்பொழுது மாறி ஏழை எளிய மக்களும் வாங்கும் குறைந்த விலையில் மக்கள் மருந்தகத்தில் மருந்துகள் கிடைப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக பயனாளிகள் கூறுகின்றனர்.
மோடி மெடிக்கல், பிரதம மந்திரி மெடிக்கல் வந்ததுலேருந்து, மக்கள் மருந்தகம் வந்ததுலேருந்து சாதாரண கூலி வேலை செய்கிற எல்லாருக்குமே, அப்புறம் அந்த மெடிக்கல் வர முன்னாடியெல்லாம் வந்து 2000 1000 ரூபா 2000 வீட்டுக்கு ரொம்ப நான் என் வீட்டுக்கு சுகர் பிபி வாங்குவேன். ஆனால் மோடி மெடிக்கல் வந்ததுலேருந்து 300 ரூபா 400 ரூபாய்க்கு மேலே இல்லை, எந்த செலவும் இல்லை. கூலிக்காரங்க, நடுத்தர மக்கள் எல்லாமே இப்போ மோடி மெடிக்கல் தேடி தான் எல்லாம் வந்து மாத்திரை வாங்கிக்கிறாங்க.
இதய நோயாளிகளுக்கு மாதம் ரூபாய் 10,000 வரை செலவாகும் மருந்துகள் தற்பொழுது மக்கள் மருந்தகத்தின் மூலம் 3000 மட்டுமே செலவாகிறது என்று அதன் பயனாளி சங்கரி கூறுகிறார்.
எங்கள் வீட்டுக்காரர் ஹார்ட் பேஷண்ட்டு. வெளியில் வாங்கும் போது 10,000 5,000 இப்படி மருந்து மாத்திரை ஆச்சு. இங்கே மக்கள் மருத்துவமனையில் வாங்கினால மாதம் ஒரு 1000 2000 ரூபாய் இப்படி ஆகுது. ரொம்ப எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
மக்களின் அன்றாட தேவைகளில் ஒன்றான மருந்து என்பதற்காக தங்கள் பொருளாதாரத்தில் பெரும்பகுதியை செலவிட்டு வந்த ஏழை எளிய மக்கள் தற்பொழுது பெரும் பயன்பெற்றுள்ளனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ஜி. சுரேஷ்.